Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், புவிசார் அரசியல் நிபுணர், மூத்த பத்திரிகையாளர் தராசு சியாம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பாகிஸ்தான்குள்ள இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னு எல்லாரும் சொல்றாங்களா சார்? ரெண்டு ரெண்டு மூணு நாள் செய்தியை நீங்க கவனிச்சீங்கன்னா, நம்ம ராணுவம் ஒரு பக்கம் தாக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பாகிஸ்தான பலுசிஸ்தான்கிற ஒரு ராணுவ தனி அமைப்பு, ஒரு போராளி குழு, போராளி குழுன்னு அவங்க சொல்றாங்க. பாகிஸ்தான்காரன் அவனை தீவிரவாதின்னு சொல்றான். அவன் அவனுடைய பார்வையில் அவன் தீவிரவாதி, இவன் வந்து தன்னுடைய போராளி குழுங்கிறான். அவனும் நம்ம தாக்குற இதே நேரத்துல அவனும் தாக்கிக்கிட்டு இருக்கான்னு ஒரு செய்தி சொல்றாங்களே, இது இந்திய ஊடகங்கள் தொடர்ச்சியா சொல்லுது. இதன் உண்மை நிலவரம் என்ன? அவன் எப்பவுமே தாக்குறானா, இல்ல இதை பயன்படுத்தி பாகிஸ்தான் அடிப்போட்டு பாலு பலுசிஸ்தான் இறங்குறானா?
அவங்க தனி பலுச்சிஸ்தான் கேட்டு ரொம்ப நாளா போராடுற ஒரு இயக்கம் தான். இப்ப எப்படி வந்து வங்கதேசம் என்பது பாகிஸ்தானை ரெண்டு துண்டாக மாற்றியதோ அதே மாதிரியான நிலைமையில தான் பாகிஸ்தான் இப்ப இருக்கு.
ம் ம்
மூணு வேளை சாப்பாட்டுக்கே அங்க வழி கிடையாதுங்க.
ம் ம்
பிராக்டிக்கலா வந்து பாகிஸ்தான் ஃபெயில்டு ஸ்டேட், ரோக் ஸ்டேட்டுமாங்க.
ம் ம் ம்
அதாவது ரோக் ஸ்டேட்னா ஒரு ரவுடி ராஜ்யம் தான் அங்க நடக்குது. அந்த ரவுடி அப்படிங்கிறதுல யார் இருக்கான்னா பாகிஸ்தான் ஆர்மி இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம்
அப்போ பலுசிஸ்தான் அவங்க அந்த இனத்தவர்கள் அவங்க வந்து அவங்க நாங்க வந்து வே முற்றிலும் மாறுபட்ட கலாச்சாரம்.
ம் ம்
எப்படி வந்து அவரு முனீர் சொல்றாருல, மாறுபட்ட கலாச்சாரங்க, இந்துக்கள் வேற இஸ்லாமியர்கள் வேறன்னு சொல்ற மாதிரி அவங்க நாங்க பலூச்சு, நாங்க வேற நீங்க வேறன்றாங்க.
ம் ஓ
உருதுவோட உருதுவுக்கும் அவங்க எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்க. அதை கிட்டத்தட்ட இதே தாங்க வங்கதேச போராட்டத்தின் போது இதே உணர்வு.
இல்ல, அது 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 தேசிய தேசிய இன பிரச்சனையா? நீ வேற தேசிய இனம், நான் தேசிய இனமா?
அது தேசிய இன பிரச்சனை.
மத தேசிய ஆ Okay okay ஆ
ஆமா ஆமா, தேசிய இன பிரச்சனை. நீங்க இந்தியாக்குள்ளேயும் அதை நீங்க பார்க்கலாம், இந்தியாக்குள்ளேயும் நீங்க அதை பார்க்கலாம். இந்த தே பிரச்சனையே என்ன தெரியுமாங்க, அடிப்படையில ஒரு கலாச்சாரத்தை நம்ம வந்து டாமினேட் பண்ண முயற்சி பண்ணும்போது இதெல்லாம் வருது, ஆட்டோமேட்டிக்கா வருது. எப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்துச்சு, எப்படி இப்போ வந்து வட இந்தியால சில வட இந்திய அரசியலுக்கு எதிராக நம்ம உணர்வுகள் வருது. ஏன்னா நீங்க வந்து உங்களோட விஷயத்தை இங்க திணிக்கும் போதுதான். மகாராஷ்டிரால என்னங்க சொல்றாங்க, நீங்க மராத்தியை அழிக்க பாக்குறீங்கன்னு தானே அவங்க சொல்றாங்க.
ம்
நாங்க வந்து ஹிந்துவா இருக்கலாம், நாங்க ஹிந்தி கிடையாதுன்றாங்க அவங்க. ஏன்? ஏன்னா நீங்க ஒரு கலாச்சாரத்தையோ ஒரு மொழியவோ உயர்த்தி பிடித்து ஒரு பெரிய நாடு, அந்த நாட்டுல பல மொழிகள் பல கலாச்சாரம் இருக்கும்போது இது இந்தியா உதாரணம், பாகிஸ்தான் உதாரணமும் அதே தானே. பலுச்சிஸ்தான், பாகிஸ்தான் சின்ன நாடு, அங்கேயே வந்து பல இனப்பிரிவுகள் இருக்கு. பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல காட்டின உதாரணமும் இதே தானே. ஒரு பெரிய உருது மொழி, அதை விட வந்து தொன்மை வாய்ந்த வங்க மொழி, ரெண்டு மொழிகளுக்கு இடையிலான ஒரு மோதல் மாதிரி அது ஆச்சு. கடைசியில பிரிஞ்சுது. மதம் வந்து இணைக்கலன்றேன் அந்த இடத்துல.
மதம் வந்து அவங்கள இணைத்திருந்தால் அவங்க ஒரே நாடாலாம் இருந்திருக்கணும்.
ஆமா ஆமா.
இங்க பலுசிஸ்தான் ப்ராப்ளமும் அதுதான். அப்போ இந்த போரா பலுசிஸ்தான் பயன்படுத்த பார்க்கும், எங்களுக்கு தனி நாடு, நாங்க எங்க பிரிவினைக்கு ஒத்துக்கிட்டோம், அது அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் டிசைட் பண்ண விஷயம், நாங்க ஒண்ணும் ஒத்துக்கலையே, நாங்க தனி என்னன்னு அவங்க முதல்ல இருந்து அதான் சொல்றாங்க. இந்தியாவும் அதை பயன்படுத்திக்கிடலாம் இந்த போராட்டத்துல. அவங்க நம்மளோட இருந்தா நல்லது. நம்ம எப்படி வங்கதேசத்தை பயன்படுத்தணும்ல, அன்றைய கிழக்கு பாகிஸ்தான் தானே அது.
ஆமா ஆமா. பாகிஸ்தான் உடையுதுங்கிறப்ப அன்னைக்கு இந்தியா பயன்படுத்தினாங்க, இந்திரா காந்தி பயன்படுத்தினாங்க. ஏன் பங்களாதேஷ் நமக்கு ரொம்ப சமீபமா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பு வரை நமக்கு ஃப்ரெண்ட்லியான நாடு தானே. பாகிஸ்தான் தானே எதிரி நாடு, பங்களாதேஷ் நமக்கான நாடுன்னு தானே சொல்லுவாங்க. கிரிக்கெட்ல ஜெயிக்க
ஆமா. இப்பவுமே அவங்க என்ன கிளைம் வைக்கிறாங்கன்னா, அந்த எழுபத்தி ஒண்ணுல நாடு பிரிவினையானப்ப ஒரு வேல்யூவேஷன் போட்டாங்க இல்லையா, அந்த வேல்யூவேஷன்ல வங்கதேசம், இன்றைய வங்கதேசத்தோட சொத்துக்கள் அதன் மதிப்பீடு பாகிஸ்தான் எங்களுக்கு தர வேண்டிய பாக்கி இருக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கீழே ஒரு கணக்கு சொல்றாங்க, அதை நீங்க கொடுக்கணும், அதுக்கு இவ்வளவு முப்பது இத்தனை வருஷமா வந்து வட்டி வேற பாக்கி இருக்கு, அதை நீங்க கொடுத்தா தான். அதாவது இன்றைக்கும் வந்து பாகிஸ்தான் வந்து வங்கதேச அரசியல்ல புகுந்து இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசத்தை வந்து பாகிஸ்தான் ஆதரவாக மாத்திர முயற்சியில் இருக்கு. ஆனாலும் வங்கதேசம் வந்து அந்த பணத்தை திருப்பி கேட்குது. நமக்கும் அதுல ஒரு ஆபத்து இருக்கு. என்னன்னா, இந்த சூழலை பயன்படுத்தி வங்கதேசம் வங்கதேசத்தோட பிரச்சனைகளை நம்ம நம்மளோட கிழக்கெல்லைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான சிக்கலும் நமக்கு இருக்கு. இது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய அளவுக்கான உலகளாவிய பிரச்சனை. இது எங்கேயோ இந்தியாக்குள்ள நடக்கிற, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில நடக்கிற பிரச்சனையா நம்ம பார்க்கக்கூடாது, உலகமும் பார்க்கக்கூடாது. ஆனா ஆயுத வியாபாரிகள் இதை எப்படி பார்க்கறாங்கன்னா, ஆயுத பரிசோதனை களமா பார்க்கறாங்க. அதான் இதுல ஆபத்து. Anti drone anti drone platform platforms வந்து உலகத்துல பெரிய பெரிய நாடுகள் விற்கிது. ரஷ்யா நம்ம அஞ்சு கமிட்மெண்ட்டுங்க, மூணு டெலிவர்டு, ரெண்டு இன்னும் எட்டு பி டெலிவர்டு. ரஷ்யா எப்படி பார்க்குது? பாகிஸ்தான் இது இவ்வளவு ட்ரோன் ஸ்வாம்ஸ் அனுப்புது, புற்றிசல் மாதிரி ட்ரோன்கள் வருது, அதை வந்து அழிக்கும் போது நம்மளோட பிளாட்ஃபார்ம் எஃபெக்டிவா செயல்படுதா, அதை பார்ப்பதற்கு இது ஒரு சோதனை களம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ துருக்கி நாட்டு ட்ரோன்கள் ஃபெயிலியர் ஆகுது. துருக்கி வந்து உலகெங்கிலும் ட்ரோன் விற்கிது. இப்போ அவங்ககிட்ட ட்ரோன் வாங்கினவங்கெல்லாம் ஐய் இது ஃபெயிலியர் ஆயிடுச்சே, இது சரியானது தானா அப்படின்னு பார்க்குறாங்க. சீன ட்ரோன் ஃபெயிலியர் ஆகுது. இது வரைக்கும் அதெல்லாம் பரிசோதனை செய்து பார்க்காம, ஆனால் இதெல்லாம் செய்யும், இதுக்கு இதுக்கான ரேஞ்ச் இது, நூறு கிலோமீட்டர் போக வல்லமை படைத்தது, ஒரே நேரத்தில் எல்லா ட்ரோனையும் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து அழிச்சிரும் இப்படின்னு பிரச்சாரமும் அப்படியான ஒரு, அதாவது ப்ராஸ்பெக்டஸ் அதுதான். ஒரு அதுக்குள்ள ட்ரோன் டெக்னாலஜிக்குள்ள இருக்கிற விளம்பர வாசகங்கள் இதுல கவர்ச்சியாக பல நாடுகள் வாங்கியிருக்கு. வாங்கின நாடெல்லாம் இந்த போரை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பரிசோதனை பண்ணி களத்துக்குள்ள இறங்கி பார்க்குறோம். பாகிஸ்தான் இப்போ வந்து ஃபெயில்டா தெரியுது. இதில் பார்த்தா அவங்களோட எல்லாமே ஃபெயில்டாக தான் தெரியுது. டோட்டலாகவே அவங்களோட அவங்ககிட்ட வந்து பொருளுமே இல்லைன்றாங்க. அதாவது அவங்ககிட்ட இதுல வந்துங்க என்னதான் நீங்க ஏரியல் நேவி அட்டாக் எப்படி கொடுத்தாலும் கடைசியில தரைப்படையோட முக்கியத்துவம் ஒன்று இருக்கு.
தரைப்படையோட முக்கியத்துவத்துக்கு எது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, நம்ம வெடிமருந்து பொருட்கள், இப்போ பீரங்கிகள், அதோட டேங்கோட முன்னேற்றங்கள், இதுதான் நாளைக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அதுல வந்து பாகிஸ்தான்கிட்ட இருக்கிற ஸ்டாக்குங்கிறது ரொம்ப லோ ஸ்டாக்ல தான் இருக்காங்க அவங்க. அப்போ எப்பனாலும் அவங்க ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. ஃபெயிலியர் ஆனாங்கன்னா அவங்க அணு ஆயுதத்தை கையில் எடுத்துற ஆபத்து இருக்கு. இன்னைக்கு கூட அதை பற்றி ஒரு டீட்டெயில்டான கட்டுரை படித்தேன். அதாவது பாகிஸ்தானோட நியூக்ளியர் பிளாக்மெயில்னு நம்ம சொல்றோம், அதெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவன் ஃபெயில்டு ஸ்டேட்டு.
ம். ம்.
இப்போ கடைசியில வந்து ஃபெயிலியரை மறைக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்புக்கு வேணாலும் போவான்.
ஆமா ஆமா. ம். ம்.
எனவே உலக நாடுகள் உடனே இதுல தலையிடணும் அப்படிங்கிற ஒரு குரலும் இருக்கு.
ம். இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நமக்கு இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லையே, போட்டு அழிப்போம்டான அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணிட்டா முடிஞ்சு. ஏன்னா நமக்கு வந்து வளர்ச்சி இருக்கு, வாழ்க்கை இருக்கு, வசதியான வாழ்க்கை இருக்கு. இந்தியாங்கிறது ஒரு அதுவும் தமிழ்நாடு தென்னிந்தியாலாம் வேற.
நம்ம நம்ம ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் எக்கானமி ஆயிருக்கோங்க.
ஆமா ஆமா. ம்.
எல்லா பிரத எல்லாரும் முயற்சி செய்து தான் இந்த நிலைமையில இருக்கிறோம். நீங்க நாற்பத்தி ஏழுல இருந்த பஞ்சம், நாங்கெல்லாம் ஷார்டேஜ் யுகத்துல வந்தவங்க, ஒண்ணுக்குமே வழி கிடையாதுங்க.
ம். ம்.
பால் பவுடர்லாம் வந்து ஃப்ரீயா கொடுக்குற பால் பவுடர் நம்பி தான் நாங்க வாழ்ந்தோம்.
ம். ம். ம்.
அறுபதுகள்ல ஒரு பிளாஸ்டிக் பாக்கெட்ல வந்து கொடுப்பாங்க, அதை தான் வாங்கிட்டு வருவோம் வீட்டுக்கு. பாலே கிடையாது, பொருட்கள் கிடையாது, சாதாரண பொருட்கள் கிடையாதுங்க. எண்ணெயெல்லாம் ஷார்டேஜ், கெரசின்லாம் வந்து நீங்க கியூல நின்று தாங்க வாங்கணும் மண்ணெண்ணெய்.
ம். ம்.
ஏன்னா நான் கேஸ் எல்லாம் அப்ப கிடையாதுங்களே, கெரசின் கிடையாது.
ம். ம். ம்.
இப்படி வந்து சா அன்றாட பொருட்களுக்கே படாத பாடுபட்டு தான் நான் வந்து நான் எங்களோட பள்ளி பருவத்தை பூரா நாங்கள் கழிச்சோம்.
ம். ம்.
அதுல இருந்து இப்ப எவ்வளவோ முன்னேறி இருக்கோம். ஷார்டேஜை பத்தி எல்லாம் இன்னைய இளைய தலைமுறைக்கு அப்படி ஒண்ணு இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
போனா போட்டா பீஸா வந்துடும் நினைச்சிட்டு இருக்கிற காலம் இது.
இல்ல, பசிங்கிற கான்செப்ட் கிடையாது இப்ப தமிழ்நாட்டுல எல்லாம். பசிங்கிற கான்செப்ட்லாம் இப்ப இல்லையே. கண்டதை சாப்பிட்டு செத்து போறாங்கிற நிலவரம் தானே இப்ப அதிகமாகுது. சாப்பிடாம செத்து போறவன் யார் இருக்கிற?
அப்படியான ஒரு நம்ம அவனுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அவன் ஏற்கனவே வந்து அவன் மூணு வேளை சாப்பிட்றவனே அங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க.
ஆமா ஆமா, பாகிஸ்தான்.
ஒரு வேளை சாப்பிட்றவன் தான் அதிகமா இருக்கான்.
ம். ம்.
அதனால தானே அவனுக்கு அவ்வளவு டெரரைஸ்ட உருவாக்க முடியுது.
ம். ம். ம்.
ஒரு ஒரு வந்து வாழ்க்கையில வசதியாகவும் இல்ல ஒரு மிடில் லெவலுக்காவது வாழ்ந்தானாலோ, இல்ல குறைந்தபட்சம் வந்து ஒரு பிளஸ் டூ லெவல், ஒரு கிராஜுவேஷன் லெவல் படிச்சிருந்தானாலோ அவன் வந்து கூலிப்படையா போக மாட்டான். இவன் எல்லா நாட்டுக்கும்ல கூலிப்படையா போறான்.
ஆமா ஆமா. அவன் படிச்சு அவனுக்கு ஒரு சம்பளம் இருந்தா அவன் எதுக்கு போய் கே- குறைந்த கூலிக்கு வ- மனித வெடிகுண்டா மாறுறான்?
அவன் எதுக்கு போறான்?
ம். ம்.
மனித வெடிகுண்டா மாறுறான்.
ம். ம்.
அப்ப அவனோட எக்ஸ்ட்ரீம் எண்டு என்ன, அதை எந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் பண்ண முடியும்? இப்படி வந்து பல ஆபத்தான கேள்விகள் இதுல இருக்கு, கவலை தரும் கேள்வி.
ம். ம். இல்ல, பலூசிஸ்தானை பொறுத்தவரை நீங்க சொன்னீங்க இந்திய ராணுவம் உதவும், இந்தியாவுக்கு கூட அவங்க சாதகமா இருக்க வாய்ப்பு இருக்கு நீங்க. ஆனா வங்கதேசத்துல பாருங்க, மதத்தால் அவன் முஸ்லீமு பாகிஸ்தானோட ஒண்ணு சேர நினைச்சு தோத்து போயிட்டான். ஆனா மொழியால் அவன் கல்கத்தாக்காரனா தான் இருந்தான். கல்கத்தாவும் அவனும் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. அந்த தஸ்லிமா நஸ்ரின்னு ஒரு எழுத்தாளர் கூட, நான் ஒருவேளை இந்தியாவில் தஞ்சம் புகுந்தா கல்கத்தாவிலேயே என்னை வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா தேசம் என்பது கூட பொய் தான், மொழி என்பதுதான் அந்த இடத்துல உண்மைங்கிறது நிரூபணமாச்சு பங்களாதேஷ் நாடு உருவானதுல.
பலூசிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் அப்படி ஒரு தேசிய இன ஒற்றுமை, மொழி ஒற்றுமைன்னு ஏதாவது ஒன்று இருந்ததா? ஏன்னா கல்கத்தாக்காரனுக்கும் பங்களாதேஷ்காரனுக்கும் இப்போ வரையும் ஒரு தாய் பிள்ளை உறவு இருக்கு. அப்படி ஒரு ஒற்றுமை பலூசிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இருக்கா? இந்தியாவில் உள்ள ஏதாவது ஒரு மாநிலத்துக்கும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு தேசிய இனம் சார்ந்து ஒரு பண்பாடு சார்ந்து ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்கா?
மொழி பண்பாடு சார்ந்து சிமிலாரிட்டி இருக்கிற மாதிரி தெரியல.
ம்
பழங்குடி மக்கள் பழங்குடி மக்களோட பாலிடிக்ஸ் அப்படி வேணா நம்ம பார்க்கலாம்.
ம்
ஆனா அவங்க அதுக்கு பிறகு எப்படி மாறுவாங்கங்கிறதுக்கெல்லாம் உதாரணம் கிடையாது.
ம்
ரொம்ப ரொம்ப சின்ன பகுதி, தனி நாடாக அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகிற அளவுக்கு அவங்க கிட்ட அந்த செல்வாக்கு இருக்கா, அந்த நாட்டுல வளம் இருக்கா, அதெல்லாமே நமக்கு தெரியாது.
ம் ம்
சிக்கல் இதுல என்ன அப்படின்னா, இது வந்து சாதாரணமாக ஒரு பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக தொடங்கியது முழுவீச்சான போராக கடைசியில் அணு ஆயுத போராக முடிந்து விடக்கூடாதே என்கிற அச்சம் தான் இப்ப இருக்கிற பிரச்சனை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனால் இப்ப அந்த நாட்டு அதிபர் கையிலேயே அந்த நாடு இல்லைங்கிறாங்களே, தீர்மானிக்கிற இடத்துல ராணுவம் தான் இருக்கு. அதிபர் ஒன்றும் ராணுவத்தை துரிதப்படுத்தல, ராணுவம் தான் அதிபருக்கே கட்டளை போடக்கூடிய நிலையில இருக்கிறாங்களே. அப்ப அந்த நாட்டுல யாரு தான் தீர்மானிப்பா? மக்கள் கிடையாது, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அதிபர் கிடையாது, வேற யாரு? உலாமாக்கள், மௌலானாக்கள், ராணுவ தளபதிகள், இவங்க தான் தீர்மானிப்பாங்கன்னா அப்ப அது டிசைடிங் ஃபேக்டர் யாருங்கிற கேள்வி வருதுல்ல.
டிசைடிங் ஃபேக்டரே இல்லைங்கிறதாங்க அங்க இருக்கிற உண்மையே.
ஆஹ் ம்
அதுதான். உலக நாடுகள்ல ரொம்ப அழிவான போர்களை சந்தித்த நாடுகள் எல்லாமே இப்படியான சூழ்நிலையில் இருந்தவை தான்.
அந்த ராணுவ கட்டுப்பாடு கீழே போயிட்டா நாடு இப்படிதான் ஆகும்.
பர்மா நமக்கு அண்மை அண்மை கால உதாரணம் பர்மா.
ம் ம்
எவ்வளோ பெரிய ஒரு வளமான பூமிங்க பர்மா.
ம் ம்
இங்கேருந்து எவ்வளவு செட்டியார் இனத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு போய் அங்கே பொருள் ஈட்டினாங்க, எவ்வளோ வேர்ல்டு வார் டூல எப்படி இருந்துச்சு, நம்ம தமிழர்கள் எவ்வளோ பேர் போனாங்க, சுபாஷ் சந்திர போஸ் காலம் எப்படி, பசும்பொன் தேவர் அங்கே எத்தனை.
ம் அங்கதானே ஃபர்ஸ்ட் ஆர்மி, அங்கதானே ஃபர்ஸ்ட் ஆர்மி கட்டினாரு அவரு, ஐஎன்ஏ அவரு.
ஆமா, ஐயனே மலேசியாவும் பர்மாவும் வந்து அது தமிழனுக்கு வந்து ஒரு புறவாசல் மாதிரி இல்லைங்க.
ம்
அந்த நாடு எவ்வளவு சீரழிஞ்சு போச்சு இன்னைக்கு.
ம்
பூகம்பம் வந்தப்ப அவங்களால ஒண்ணுமே செய்யவே முடியலைங்களே, தாக்கு பிடிக்கவே முடியல. இன்னைக்கு கூட பாகிஸ்தான்லயும் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ரிக்டர்ல வந்து ஒரு சின்ன நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு.
ம்
சிக்கலான நிலைமைங்க, உண்மையாவே சிக்கலான நிலைமை.
ரொம்ப மோசமான நிலை தான். நீங்க என்னுடைய கடந்த நேர்காணல சொன்னது எனக்கு அப்படியே கேட்குது. மூன்று ஏ ஏ தான் பாகிஸ்தானை தீர்மானிக்குதுன்னு நீங்க கடந்த மாதிரி சொன்னீங்க. ஒன்னு அமெரி அல்லா, இன்னொன்னு America, army Army இந்த மூணு தான் அங்க தீர்மானிக்குது.
America army.
இந்த போருக்கு முன்னாடியே அந்த நிலைமை தான், போர் வந்ததுனால இல்லை, போருக்கு முன்னாடியே அந்த நிலையில இருக்கிறதுல இந்த நிலையில் போரை தாங்குவார்களா பாகிஸ்தான் அப்படிங்கிற விஷயத்துல பண்ணிருக்கீங்க. இந்திய ராணுவம் முன்னேறி கொண்டே போய் கொண்டு இருக்கிறது. கராச்சி, லடாக் பிடிச்சிட்டாங்கிற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இருப்பினும் இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? போரை கடந்த காலத்தில் எப்படி பார்த்திருக்கீங்க? போருக்கு பின் அது என்ன மாதிரியான தேர்தல் ரிசல்ட்டை கூட தந்திருக்கு? போருக்கு பின் வந்து போரை நடத்திய கட்சிகளுக்கு வெற்றி எழுபத்தி ஒன்னில் எப்படியான ரிசல்ட் வந்தது, அறுபத்தி அஞ்சில் என்ன மாதிரியான ரிசல்ட் வந்தது, அறுபத்தி ரெண்டில் எப்பேற்பட்ட பெருமையை தந்தது கார்கில், அதற்கு பிறகு இந்த இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல், அது மட்டும் இல்ல, முக்கியமான விஷயம் சொன்னீங்க, டெக்னாலஜிக்கலா தாக்குகின்ற அந்த போர் யுக்தி வளர்ந்ததுனால அவன் இந்தியாவை தாக்குவோன்னு பார்டரை மட்டும் தாக்க மாட்டான், கடற்படையான சென்னைக்கு விசாகப்பட்டினத்துக்கு கூட ஆபத்துன்னு ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கீங்க. ஏன்னா முதல்ல பார்டர் மட்டும் தானே பயப்படணும், இப்ப அவன் துறைமுகங்களை தாக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குன்னு இருக்கீங்க. பார்ப்போம், நீங்க நினைக்கிற மாதிரி எவ்வளவு சீக்கிரம் இந்த போர் முடியுமோ, இந்த தாக்குதல் முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னா நமக்கு அடுத்த கட்ட பலன் எல்லா மக்களுக்கும் அமையும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இந்த போர் குறித்து உங்களுடைய அனுபவங்கள், பார்வைகள், உங்களுடைய கருத்துக்கள்னு பல்வேறு விஷயங்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.